கர்த்தருடைய பரிசுத்தமான பெயருக்கு புகழ் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. ராஜபாளையத்தை சேர்ந்த ராணி, அவங்க வந்து 14 வயசு தான் அப்போ. அவங்களுக்கு வந்து 2 தம்பி ஒரு தங்கச்சி இருந்தாங்க. அந்த டைமில் வந்து திடீர்னு வலது கண்ணு பாதிக்கப்பட்டுச்சு. மெட்ராஸ் ஐ தான் நினச்சிக்கிட்டாங்க. மெட்ராஸ் ஐ தான் நினச்சிட்டு அந்த 14 வயசு ராணி என்ன பண்ணாங்கன்னா, ஐ ட்ராப்ஸ் போட்டாங்க. மெட்ராஸ் ஐக்குன்னு தேவையான அந்த மருந்தை போட்டாங்க. பார்த்தோன்னா அடுத்த நாள் காலையில் கண்ணு பூத்து போச்சு. சுத்தமாக பார்வை தெரியல. அந்த வலது கண், அந்த ரைட் I வந்து சுத்தமாக கண்ணு தெரியாமல் போச்சு. சரி, அவங்க அம்மா வந்து மதுரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு மொத்தம் 2 ஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த கண்ணு சரியாகிறதுக்காக, ரைட் I சரியாகிறதுக்காக, வலது கண் சரியாகிறதுக்காக மொத்தம் 2 ஆப்ரேஷன் பண்ணி கூட அந்த வலது கண்ணு போச்சு, முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த 14 இயர்ஸில் அவங்க மேம், அவங்க கிளாஸ் டீச்சர் சொன்னாங்க, இயேசுவை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. இவங்க இந்து தான், இயேசுவை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. ஆனாலும் ராணி வந்து அதை தலையில் வாங்கிக்கல. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. ஏன்னா அவங்க லெஃப்ட் ஐ வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் 23 வயது அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வந்து இடது கண்ணுடைய பார்வையும் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே புரியல. பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறதுனே புரியல. மதுரை கண் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க, அவங்க முடியாதுன்றாங்க. திருநெல்வேலி கண் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க, அவங்க முடியாதுன்றாங்க. இப்படி 2 ஹாஸ்பிட்டல்லையும் முடியாதுன்னு சொன்னோடனே டாக்டர் சொன்னாங்க, நீ வந்து பாளையங்கோட்டையில் கண்ணு தெரியாத ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்கே போய் சேர்ந்துக்கோ, உனக்குன்னு ஒரு ஃப்யூச்சர் இருக்கும், நீ போயிடு அப்படின்றாங்க. பெற்றோர்கள் அழுகுறாங்க. இப்படி 2 கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. நல்லா கண்ணு தெரிஞ்சிட்டு இருந்த பொண்ணு திடீர்னு கண்ணு தெரியாமல் போனால் எப்படி இருக்குங்க? இவ வந்து எல்லா தெய்வங்களையும் நோக்கி இவ கூப்பிட ஆரம்பிச்சா ராணி. சரி, இந்த தெய்வங்களை நோக்கி கூப்பிட்றேன், இவங்கெல்லாம் காப்பாற்றல என்ன, இல்லைனா காப்பாற்ற வரலன்னா நைட்டு 7 மணிக்கு நான் சூசைட் பண்ணி செத்துருவேன் அப்படின்னு ராணி, அந்த 14 வயது அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்துடணும். இல்லை 24, இப்போ அவளுக்கு 24 வயசு, நம்ம தற்கொலை பண்ணி செத்துடணும் அப்படின்னு அவள் நினச்சிட்டு இருந்தா. அப்போ வந்து எல்லா தெய்வங்களையும் அவள் கூப்பிட்றா. எல்லா தெய்வங்களையும் கூப்பிடும்போது எந்த தெய்வமும் அவகிட்ட வந்து பேசலை. ஆனால் அவள் படுத்துட்டு இருக்கும்போது, நானே உன் ஜீவனும் உன் பலனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. இவ இருட்டில் இருந்து பழகுனதே இல்லை. ஏன்னா 2 கண்ணு தெரியலன்னா என்னங்க அர்த்தம்? இருட்டில் இருக்கிற மாதிரி தானேங்க அர்த்தம். அவள் இருட்டில் இருந்து ஒரு நாளும் பழகுனது இல்லை. ரெண்டாவது தடவையும் இதே வார்த்தைகள் அவள் காதில் விழுது.
நானே உன் ஜீவனும் பலனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு அதே வார்த்தைகள் இவ காதில் விழுது. ஆனால் இவ மனசு ஃபுல்லாக பாரம். எப்படி யார் பேசுறது என்கிட்ட, என்ன யார் இந்த மாதிரி பேசுறது, ஏன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, அவள் கண்கள் தெரியல. அடுத்தது மூணாவது தடவையும் இதே வார்த்தைகள் விழுது. அப்புறம் அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஏன்னா அவளுக்குள்ளே இருந்த ஏவல் பிசாசு, யாரோ ஏவி விட்ட பிசாசு, அந்த பிசாசு வந்து வெளியே வர ஆரம்பித்தது. அது வரைக்கும் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாது இவளுக்கு பிசாசு பிடிச்சிருக்குன்னு. இவகிட்ட இருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. நாக்கெல்லாம் வெளியில் தள்ளி பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமாக அவ கத்த ஆரம்பித்தா. இவ ஒரு சைடு பிளான் பண்ணி வச்சுருந்தா சாகணும்னு. அதே மாதிரி அந்த பெற்றோர்களும் நம்ம செத்துடலாம். அவங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா, நான் நல்லா மட்டன் வாங்கிட்டு வரேம்மா, அதில் நீ பாய்சன் கலந்து கொடுத்துட்டு நம்ம குடும்பமாக செத்து போயிடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு கண்ணு தெரியல, இதை வந்து மனசு உடஞ்சி போயிருந்தாங்க. பார்த்துக்கோங்களேன், ஒரு ஏவி விடணும்னு ஒரு இந்த செய்வினை செய்கிறவங்க எப்படி இருக்காங்க பாருங்களேன், குடும்பத்தையே தற்கொலை பண்ணி சாகணும் அப்படின்னு கரெக்டாக அவங்க வந்து அதுதான் அவங்க குறிக்கோளாக இருந்திருக்கு. ஆனால் ஆண்டவர் காப்பாற்றினார் இயேசு. இப்படி இந்த பேய் ஆடும் போது இவங்க அம்மா அப்பா வந்து ஓடி வராங்க. இவங்களுடைய மனசு மாறி ஓடி வராங்க, என்ன ஆச்சுன்னு. எப்படியோ அவங்க அப்பா அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த பேயை எப்படியாவது அடக்கிடலாம்னு நினச்சா அந்த பேய் வந்து ஓவராக கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஆடுது. நான் எவ்வளோ வருஷமாக நான் இவ கூட இருக்கிறேன், நீங்கள் என்னென்ன இப்போ போன்றீங்க, அப்போ எப்படி நீ வெளியில் வந்தேன்னொன்னே, சிலுவையில் ஒருத்தர் இறந்தாரு, அவர் தான் என்கிட்ட சொன்னார் நீ போயிடு இந்த உடம்ப விட்டுன்னு, அதனால தான் நான் வந்து வெளியில் வந்துட்டேன். அப்போனா அவர் யார்? அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஏசுன்னு புரிஞ்சிருச்சு. சரி நீ எப்படி போவ, நீங்கள் சர்ச்சில் கொண்டு போய் என்னை விட்டுருங்கன்னொடனே அவங்க அப்பா அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி மதுரையிலேருந்து ஒரு பாஸ்டர் வந்து இந்த பேயை அவங்க அந்த பாஸ்டர் வந்து ஜோம் பண்ணி துரத்தி விட்டார். அப்புறம் பேய் அந்த பிசாசு பிடியிலேருந்து வெளில வந்துட்டா, கண்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அந்த பொண்ணுக்கு. பார்த்தீங்களா, ஏவல் பிசாசு. அப்புறம் அவளுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அவள் அந்த பாஸ்டரும் போயிட்டார். இவளும் அவங்க அப்பாட்ட சொல்லிட்டா, சரி நம்ம நம்மளுடைய மதத்துக்கே திரும்பி போயிடலாம், அவ்வளோதான் அப்படின்னு இயேசுவை சுத்தமாக மறந்துட்டான். அப்புறம் ஏசு இல்லை, இவ மனசில் ஏசு இல்லை. ஏசுக்கிட்ட உதவியை மட்டும் வாங்கிட்டு இந்த குடும்பம் மறந்துடுது. திரும்பவும் அந்த பிசாசு தன்னை விட 7 மடங்கு பொல்லாத பிசாசுங்களை கூப்பிட்டுட்டு வந்து இவளுடைய உடம்புக்குள்ளே திரும்பவும் வந்துடுது.
அப்போ வந்து இவளுக்கு திரும்பவும் வந்து கண்கள் தெரியாமல் போகுது. உடம்பு ஃபுல்லாக அவளுக்கு பருக்கள் வருது. அவள் எதை தொட்டாலும் சாப்பிட முடியாது, நாற்றம் அடிக்கும். இவ தட்டில் சாப்பாடு மட்டும் இல்லாமல் மற்றவங்க தட்டில் தொட்டால் கூட செம்மையாக நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அவளுக்கே புரிஞ்சிருச்சு, நான் இயேசுவை மறந்தேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு தனியாக உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தா. பக்கத்துலேயே ஒரு சிஸ்டர் நடத்துகிற ப்ரேயர் மீட்டிங்க்கு போக ஆரம்பித்தா. தனியாக உட்காந்து உட்காந்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணும்போது அப்போ இயேசு சொன்னார், ஒரு சிஸ்டர் வந்து உனக்காக ஜெபம் பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டில் தற்சமயமாக வந்த ஒரு கதவை உருவாக்கி தர்றதுக்காக ஒருத்தர் வந்திருந்தார், கதவு செய்வதற்காக. அப்போ அவர் வந்து ரொம்ப அதிசயப்பட்டார். ஏன்னா உங்கள் வீடு வந்து முன்னாடி வந்து கிறிஸ்டியன் வசனமாக இருக்குது, உள்ளே என்னென்னா நீங்கள் வந்து சாமி பூஜாரெல்லாம் வச்சுருக்கீங்க, எனக்கு புரியல உங்கள் வீட்டில் என்ன மதத்தை சேர்ந்தவங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை, என் கணவருக்காக தான் நாங்கள் இந்த மதத்தில் இருக்கிறோம், ஆனால் என் பொண்ணுக்கு ஏசு தான் சுகம் கொடுத்தார் அப்படின்னோடனே அவர் சொன்னார், உங்கள் பொண்ணு வந்து உங்கள் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கிற பிசாசை ஒரு சிஸ்டரால் துரத்த முடியும், ஆனால் அந்த சிஸ்டர் வந்து அவங்க ஜெபம் பண்ணி கேட்டுட்டு தான் வருவாங்க, ஏசு போக சொன்னால் மட்டும்தான் அவங்க இந்த வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு உடனே இந்த பொண்ணு காதில், ராணியுடைய காதில் விழுந்துருது. ராணி ஓடி வரா. ஏன்னா ஏசு ஏற்கனவே சொல்லியிருந்தார்ல, ஒரு பெண் வந்து உனக்காக ஜெபம் பண்ணும்போது சரியாயிடும்னு. ஐயோ தயவுசெய்து அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு இவ வந்து கெஞ்சி கேட்டுக்கிறா. ஏன்னா அந்த பிசாசோடைய ஆர்ப்பாட்டம் தாங்க முடியல அவளுடைய அந்த ஏவல் பிசாசு. உடனே அந்த சிஸ்டரும் வந்துட்டாங்க. வந்து அடுத்த நாள் பேயை துரத்தி விட்டு இவளை வந்து இவளுக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை தேவன் வந்து நிறைச்சார். ஒவ்வொரு நாளும் வந்து வந்து அந்த சிஸ்டர் வந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தாங்க. இவளுக்கு வந்து என்ன டாக்டர்ஸ் என்ன ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்கன்னா, இவளுக்கு ஏன் கண்ணு போச்சுன்னு, நுரையீரல் வந்து அவளுக்கு அரிந்து போயிடுச்சு. அவளுக்கு வந்து நுரையீரல் வந்து அரிஞ்சு அவளுடைய டிபியாக மாறி அவளுடைய கண் நரம்புகள் எல்லாம் செத்து போயிற்று அப்படி தான் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவளுக்கு இப்போ கூட அவளுடைய லங்ஸ் வந்து நல்லா தான் இருக்குது. அவள் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டா. சரி, எனக்கு கண்ணு தெரியலனா கூட பரவாயில்ல, நான் ஊழியம் செய்கிறேன்னொடனே ஊழியம் செய்ய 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 ஏசப்பாவுக்கு சேவை செய்ய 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 அவள் கண்கள் திரும்பவும் நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது. உடனே அவங்க வீட்டில் ரொம்ப ஆசைப்படுறாங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் ராணிக்குன்னு. ஏன்னா ஏவல் பிசாசு போயிடுச்சு, அந்த குடும்பம் தப்பிக்குது. அப்போ வந்து கல்யாணம் ஆகுது ராணிக்கு. 10 மாசத்துல ஒரு குழந்தை வருது, ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. விட்டமின்ஸ்லாம் குறையும் போது இவளுக்கு திரும்பவும் கண்கள் தெரியாமல் போகுது. அவங்க கணவர் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டார்.
கொஞ்ச நாளில், குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லேயே ஓடி போயிடுறாரு. தன்னுடைய மனைவியை விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறாரு. ரொம்ப கஷ்டமாக போயிடுது. வெறுப்பு, ராணிக்கு செம்ம வெறுப்பு. என் கண்ணு தெரியாதனால தானே இவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, வேண்டாம், இந்த மாதிரி ஒரு புருஷன் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அவள் தேடவே இல்லை. என் குழந்தைய கண்ணு தெரிலன்னா கூட நான் வளர்த்துடணும் அப்படின்னு. அப்புறம் என்னுடைய தேவனுக்கு நான் ஊழியம் செய்யணும், கண்ணு தெரிலனாலும் பரவாயில்ல, இயேசுவுக்கு நான் ஊழியம் செய்வேன் அப்படின்னு அவள் செய்கிறா. ஆனால் இயேசு சொன்னார், நான் உன்னை வந்து உன் குடும்பத்தோடு சேர்த்து வைப்பேன், உன் புருஷனோட சேர்த்து வைப்பேன்னு சொல்லி 5 வருஷம் கழித்து திரும்பவும் அவங்க புருஷனோட சேர்த்து வைக்கிறாரு. அவங்க 2 பேரும் சேர்ந்து ஊழியம் செய்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வீடியோவுடைய லிங்க்கு போட்டிருக்கேன். நம்ம தேவன் எவ்வளவு இப்போ கூட உயிரோடு இருக்கிறார் நம்ம இயேசு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கூட அற்புதங்கள் நடக்குது. ஓகேங்களாங்க? அவங்க சொல்கிற சாட்சி நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகேங்களா? அது வந்து நம்மளுடைய விசுவாசத்தை நம்மளுக்கு வந்து அதிகரித்து கொடுக்குது. கண்டிப்பாக அந்த லிங்க் வழியாக நீங்கள் போய் அந்த அந்த ராணி என்ற அந்த சகோதரியை நீங்கள் பாருங்கள். அவங்க சொல்கிற சாட்சி கேளுங்க. ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு அது வந்து நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.